வணக்கம். Energy Time நேயர்கள் அனைவருமே மிக சிறப்பா இருப்பீங்க. தொடர்ந்து நம்மளுடைய வர்மா மாஸ்டர் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். நீங்க வந்து பார்த்துட்டே இருக்கீங்க. சோ இன்னைக்கும் இந்த எபிசோட்ல நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை பத்தி கேட்க போறோம். ஏன்னா ஒரு தோ முப்பது வயதுக்கு மேல இருக்கிறவங்க, நாற்பது வயதுக்கு மேல இருக்கிறவங்க இந்த முட்டு வலினால நிறைய அவஸ்தைகள் வந்து இருக்கு. முதுகு வலி இருக்கு, இடுப்பு வலி இருக்கு, கால் வலி இருக்கு, கைவலி இருக்கு. இதை தவிர இந்த முடக்கு வாதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு இருக்கு. அவங்கள அறியாமே அவங்களுடைய இளம் வயதிலே வரலாம், அல்லது நடுத்தர வயதுல வரலாம், வயதாயுமே வரலாம். சோ இதுக்கான தீர்வுகள் நம்மளுடைய வர்ம கலையில இருக்கா அப்படிங்கிறது நம்ம மாஸ்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மாஸ்டர் அதுக்கான தீர்வுகளை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா. இப்ப பாத்தீங்கன்னா முதுகு வலி, இடுப்பு வலி, முடக்குவாதம்ன்றது வந்து ஜாயிண்ட் பெயின் தான். இந்த ஜாயிண்ட் பெயின் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நிறைய லேடிஸுக்கு தான் வருது. இந்த லேடிஸ்க்கு வர்றதுனால என்ன காரணம் அப்படின்னா ரத்த சோகை தான் காரணம்.
ஓ,
ஓகேங்களா? பாத்தீங்களா நிறைய பேருக்கு பிளட் ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியா இருக்கும்.
கம்மி
அவங்க வந்து மாதவிடாய் ஆறதுனால ஓவர் ஃப்ளோ இருக்கும். ஓவர் ஃப்ளோ ஆகிறதுனால நிறைய ஒர்க் பண்ணுவாங்க. அதே ஒர்க் லோடு ஜாஸ்தி ஆகிறதுனால ரத்தம் பூரா நிறைய வேஸ்ட் ஆகிறதுனால அந்த ரத்தத்தை உற்பத்தி பண்றது தான் அந்த மூட்டு ஜாயிண்டோட வேலை. இந்த ஒன்பது ஜாயிண்ட் உடம்புல இருக்குது. அந்த ரத்தத்தை உற்பத்தி பண்ற வேலையை தான் மூட்டு பண்ணுது. இப்போ அதிகமான வேலையை அந்த மூட்டுக்கும் எல்லா ஜாயிண்ட்டுக்கும் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த மூட்டு வலி வந்துடுது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாதாரணமா நான் சரி பண்றேன். இப்போ கொரோனா டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அம்மா ஊர்ல இருந்து வராங்க, திருச்சிக்கு மேல வந்து ஊர்ல இருந்து வராங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஒரு மூணு வருஷமா நிறைய செலவு பண்ணிட்டாங்க. ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சத்துக்கு மேல செலவு பண்ணிட்டு என்னுடைய வீடியோ பார்த்துட்டு எனக்கு யாரோ ரெஃபரன்ஸ்ல என்கிட்ட வந்தாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு சிட்டிங், வாரம் ஒரு சிட்டிங், அஞ்சு சிட்டிங்ல அவங்களுடைய முடக்குவாதத்துல நான் சரி பண்ணிருக்கேன், கிளியர் பண்ணிட்டீங்க, முழுசா கிளியர் பண்ணிட்டேன்.
கிளியர் பண்ணிட்டீங்க.
அதுக்கப்புறம் ஒன் மந்த் கழிச்சு அந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா எனக்கு கொஞ்சம் செலவுலயே எனக்கு சரியா இருக்கும், எனக்கு ரெண்டரை லட்ச ரூபா இந்த மாதிரி வீணா போயிடுச்சு சார் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இது வரைக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி இருந்து ஃபிஃப்டி ஒன் ஏஜ் இருக்கும் அவங்களுக்கு. இன்னைக்கு வரைக்குமே மாசம் ஒரு சிட்டிங் வந்து என்கிட்ட வந்து மறுபடியும் வராம இருக்கிறதுக்கு அவங்க வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னை வரைக்கும் நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேற வேற ஊர்ல இருந்து என்கிட்ட வர கிளைண்ட்ஸ் பூராமே பாத்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வராங்க.
ம்
நிறைய இந்த முடக்குவாதத்துக்கு வர ஸ்டூ லேடிஸ் பாத்தீங்கன்னா லேடிஸ் தான் அதிகமா இருக்காங்க.
ம்
ஏன்னா இந்த மாதவிடாய் டைம்ல நிறைய உதிரி போக்கு போறதுனால அப்பாதான் அந்த முடக்குவாதம் வந்துருது. இப்ப பாத்தீங்கன்னா முப்பது இருபத்தஞ்சு வயசுலயே இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கு. ரத்த குறைபாடுனாலதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இப்ப அந்த ரத்த குறைபாடு ஹீமோகுளோபின் பண்றதுனால இந்த மூட்டு வலி, முழங்கு வலிய அற்புதமான விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வர்மக்கலை மூலியமா நூத்தி எண்பத்தி ரெண்டு வர்ம புள்ளியுமே இயக்கி அந்த ரத்தத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புது ரத்தத்தை உற்பத்தி பண்ணும்போது ஒரு மூணு மாசத்துலயே அழகா இதுல வந்து வர்மக்கலையில சரி பண்ணிடலாம்.
ம். ஓகே.
அந்த வர்ம புள்ளி எங்க இருக்குன்னு நான் சொல்லி இப்ப காட்டுறேன், சரிங்களா?
ஓகே. ஸோ இப்போ நம்ம மாஸ்டருடைய அந்த மூட்டு வலிக்கான டெமோ வீடியோ வரப்போது பார்க்கலாம்.
இப்போ வந்து மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலிக்கான வர்ம புள்ளி எங்கன்னு சொ காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்க முதல் வர்மம் எங்கன்னு காட்டுறேன். மூட்டு வலிக்கான வர்ம புள்ளி பார்த்தீங்கன்னா ரெண்டு காலையுமே இருக்கு. கரெக்டாக இந்த இடத்துல மடங்குற இடத்துல இருக்குது. இது மைனஸ் மாதிரி கை வச்சு இப்படி லேசாக இப்படி அழுத்தணும். இப்படி அவங்க தாங்குற வரைக்கும் அழுத்திடணும். இது வந்து ஒரு முப்பது செகண்ட் இப்படி அழுத்தி பிடிச்சோம்னா மூட்டு வலி சரியாக போயிடும். இந்த பக்கமும் அழுத்திக்கலாம், இந்த பக்கமும் அழுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இடுப்பு வலிக்கான வர்ம புள்ளி. இதோட பேர் வந்து மூட்டு வர்மம். இதோட பேர் வந்து அடப்பக்காலம். அடப்பக்காலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டக்ஸ்ல இருந்து ரெண்டு புள்ளி மாதிரி இங்கே தெரியுங்க இந்த இடத்துல. அந்த புள்ளியை தான் உங்களுக்கு கணக்கு. அந்த புள்ளியை ரெண்டு கையை வச்சு நல்லா இப்படி அழுத்தி மூணு நங்கனா போட்டு இது நல்லா இப்படி சுற்றி விட்டு இப்படி எடுத்து விட்டுறணும் இப்படி, சரிங்களா? இதோட பேர் வந்து நங்கனா போட்டு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பிளேட் மாதிரி இருக்கும். இந்த இடத்துல அந்த பிளேட்டோட எண்டில் தான் நம்ம பிடிக்கிறோம். இந்த எண்டோட இப்படி பிடிச்சி இப்படி பண்ணும்போது இப்படி சுற்றி விட்டு எடுக்கும்போது இந்த பிளேட் வந்து நவுந்து இருந்ததுன்னா கரெக்டாக இந்த இடத்துல வந்து உக்காந்துக்கும், சரிங்களா? இது வந்து நங்கனா போட்டு. இது இடுப்பு வலிக்கான வர்ம புள்ளி. இப்போ அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அதே மூட்டு வலிக்கான பாயிண்ட் தான். இங்கே இருக்கிற ரத்தத்தை நம்ம எல்லாத்துக்குமே மேலே ஏற்றுறதுக்கான பாயிண்ட் இது. இது மூட்டு வலியும் சரி பண்ணும், சுகரையும் சரி பண்ணும், உடம்புல இருக்கிற ஐம்பது விதமான வியாதிகளையும் சரி பண்ணக்கூடிய முக்கியமான பாயிண்ட்டு கொம்பேரி காலம். இது எப்படி பிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு கீழே தான் இருக்குது இந்த பாயிண்ட்டு. இப்படியே இது கூட சேர்த்து நடுவில் இந்த முட்டிக்கும் இந்த முட்டிக்கும் நடுவில் இப்படியே தடவிக்கிட்டே வந்து இந்த இடத்துல இப்படி கவி பிடிக்கணும். இதே மாதிரி தான் இந்த கை பேலன்ஸ் பின்னாடி கொடுத்துக்கிட்டேன், இதை கவி பிடிச்சிட்டேன். மேலே கை கொடுத்து இந்த மாதிரி பத்து வாட்டி ப்ரெஸ் பண்ணணும். இதோட பேர் வந்து கொம்பேரி காலம். இது எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும் இந்த பாயிண்ட்டு. இதெல்லாம் தயவு செஞ்சு எல்லாமே பிடிச்சிக்கோங்க, நல்லா சிறப்பாக இருக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு கழுத்து வலிக்கு, ரெண்டாவது முதுகு வலிக்கு, நான் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கால் மூட்டு வலிக்கு.
ம். ம். ம்.
நான் மூணு நாலு வர்மங்கள் இதில் நான் காட்டியிருக்கேன். ஆனால் இது போதாது. நீங்கள் பண்ணி பாருங்க, ட்ரையலுக்கு பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த ரிசல்ட் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக என்கிட்ட வாங்க, உங்களுக்கு முழுமையாக நான் சரி பண்ணி கொடுக்குறேன்.
ஸோ நம்மளுடைய Energy Time சேனல்ல கண்டிப்பா எந்த ஒரு கேள்விகளுக்கான பதிலை நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. முடக்குவாதம், மூட்டு வலி, தோல் வலி, ஆஹ் இடுப்பு வலி, இதுக்கு எல்லாமே ஸோ தீர்வு அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இருக்கு. ஸோ அதுக்கான வர்ம புள்ளிகளையும் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அதை கத்துக்கணும், இல்லாது முழுமையா நீங்க வந்து தீர்வு காணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
நிறைய தகவல்களை நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்க கிட்ட வரும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளால வந்து மாற்றம் அடைய முடியும் நம்மளுடைய லைஃப்ல. ஸோ இனி பிரச்சனைகளெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். கண்டிப்பா வந்து பாருங்க. இன்னும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல நிறைய கேள்விகள் பதில்கள் வந்து இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
Energy Times varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். நூற்றி எண்பத்தி இரண்டு வர்ம புள்ளிகளுக்கும் ஏழு நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapet, Salem. Call nine double four three double five nine zero eight one. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.